வணக்கம். ரமண மகரிஷியின் உள்ளது நாற்பது அனுபந்த பாடலின் முதலாவது பாடலை பார்வையிடுவோம். சத்து இணக்கத்தினால் சார்பகலும் சார்பகல சித்தத்தின் சார்பு சிதையும் சித்த சார்பு அற்றால் அலைவில் அது அற்றார் சீவன் முக்தி பெற்றார் அவர் இணக்கம் பேண். இறை உணர்வோடு இணைந்திருக்க எம்மை சார்ந்த ஆசாபாசங்கள் அற்றுப்போகும். இவ்வாறு உலகப்பற்றுக்கள் அற்று அகல அதனோடு இணைந்த அறியாமை சிதைபுறும். இந்த நிலையில் நாங்கள் சீவன் முக்தர்கள் அவர்களுடைய சற்சங்கத்தில், அதாவது அவர்களுடைய நூல்கள் கூடி அவர்களுடைய சற்சங்கம்தான். அந்த நூல்களில் கூறப்படுகின்ற கருத்துக்களை கேட்பதே அவர்களோடு சற்சங்கம் இணைந்து இருப்பதாக கருதப்படும். அவ்வகையான இணக்கத்தை பேண் என்பது இப்பாடலின் கருத்தாகும். நன்றி.